அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆடி அமாவாசையான இந்த நாளில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்க. பொதுவாக தர்ப்பணம் கொடுக்க என்ன நேரம், நம்ம எந்த நேரத்தில் படையல் கொடுக்கணும், இந்த நாளில் இப்படியெல்லாம் செய்யறதால நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த ஆடி அமாவாசைனா ஏன் இவ்வளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம், இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதோடு இன்று மாலைக்குள்ளே செய்ய வேண்டிய வழிபாடுகள்லாம் என்ன, இது எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஆடி அமாவாசையான இந்த நாளில் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்கிறீங்க, என்ன மாதிரியான படையல்கள்லாம் படைக்கிறீங்க, காகத்துக்கு உணவு வைத்து வழிபாடு செய்தீங்களா, இது போன்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்படுறேன், இதிலிருந்து எப்படி விடுதலை கிடைக்கும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிந்து கொள்ளணுமா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் உடனடியாக தீர்க்கப்படும். நாம் இப்போது இந்த ஆடி அமாவாசை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த நாளில் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம், நம்ம முன்னோர்களுடைய ஆசை ஆசி பெற மேலும் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, உத்தராயண காலம் முடிந்து தட்சிணாயன காலம் வர முதல் அமாவாசை இந்த ஆடி அமாவாசை தாங்க. இந்த நாளில் தெய்வங்களோட அருளோ நம்ம முன்னோர்களுடைய ஆசையும் நம்ம பெற்றோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் இந்த அமாவாசை தினத்தில் நேரடியாக பூமிக்கு வருவதாகவும் அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம், திதி ஆகியவற்றை முன்னோர்கள் நேரடியாக பெற்றுக்கொண்டு அவர்கள் நம்மை மனதார வாழ்த்துவதாகவும் ஐதீகங்கள் சொல்லுது. அவர்களுடைய ஆசையானது பல தலைமுறைக்கும் வளங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதனால தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். சரி, எந்தெந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அமாவாசையான வியாழன்கிழமை அன்று அமாவாசை திதியானது இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை மூன்று ஆறு மணிக்கு தொடங்கி இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு மணி வரை நீடிக்குது. ஜூலை இருபத்தி நான்கு வியாழன்கிழமை சூரிய உதயத்துக்கு பிறகு காலை ஏழு முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த நேரம் அப்படின்னு சொல்றதால இப்போ இந்த எல்லா இடங்கள்லையும் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் இப்போ அதிகமான மக்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ராகு காலம், யமகண்டம் ஆகிய நேரங்களில் நாம் இந்த தர்ப்பணம் கொடுக்கறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. படையல் போடுறதுக்கு உகந்த நேரம் என தனியாக எதுவும் குறிப்பிடலைங்க. இருந்தாலும் தர்ப்பணம் கொடுத்த பிறகு வீட்டின் பெரியவர்கள் உணவு உட்கொள்வதற்கு முன்பு படையலிடலாம். அதன்படி பன்னெண்டு மணிக்கு தொடங்கி ஒன்று இருபது மணிக்குள்ள படையலிடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. பலருக்கும் ஆறு மணிக்கு முன்பாக சூரிய உதயம் ஆவதற்கு முன்பே தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருந்தது. ஆனால் சூரிய உதயமானதுக்கு பிறகுதான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நியதி. ஏன் அப்படின்னா சூரியனை சாட்சியாக வைத்து தான் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம். இந்த வியாழக்கிழமை அமாவாசை காலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு பின்பாக ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இருக்கக்கூடிய நேரம் ந நன்றாக இல்லை அப்படின்னு சொல்கிறதால ஏழு முப்பது மணிக்கு மேலே தர்ப்பணம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்நிலைகளுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கலாங்க. சரி, வீட்டிலேயே எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுக்க விரும்புகிறவங்க ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு அதில் கல் கருப்பு எள், தர்ப்பை புல், சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். பிறகு நம்மளுடைய முன்னோர்களையும் காசி, கயா போன்ற புனிதமான இடங்களையும் நினைத்து எள்ளையும் தண்ணீரும் இறைக்கலாம். பிறகு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல சென்று கொட்டிவிடலாம். மேலும் இயன்ற வரைக்கும் நாம் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கறது தாங்க நல்லது. குறிப்பாக கடலோரங்களில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று அங்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. திருச்செந்தூர், ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. மறக்காம நம்ம இந்த நாளில் இன்னொரு விஷயத்த பார்க்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்கறது. நாம் எத்தகைய வழிபாடு செய்திருந்தாலும் அத்தகைய வழிபாடு பூர்த்தி அடைவது என்பது பிறருடைய பசி பிணியை போக்கினால் மட்டுமே நடக்கும் என்பதை நினைவில் கொள்ளணும். அதாவது அமாவாசை தினத்தில் நம்மளுடைய விரதத்தை நிறைவு செய்து மாலையில் கோவிலுக்கு சென்று நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு இயலாதவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாங்க. பெற்றோர்களுக்கு ஆண் பிள்ளைகள் இல்லாமல் பெண் பிள்ளைகள் மட்டும் இருந்தாலோ அல்லது மகள்கள் தங்களுடைய மாமனார் மாமியாருக்கு செய்ய விரும்பினாலோ எள் மற்றும் தண்ணீர் இறைப்பதை தவிர்த்து விட்டு படையல் மட்டுமே போட்டு வழிபாடு செய்யலாம். நாம் இந்த நிலையில இருப்பதற்கு காரணம் நம்ம முன்னோர்களை அமாவாசை தினத்துல வழிபட்டு அவர்கள் ஆசையை பரிபூர்ணமாக பெறுவது அப்படிங்கிறது தான் முக்கியமாக சொல்றாங்க. குறிப்பாக இந்த ஆடி மாத அமாவாசை வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது, நம்ம வீட்டினுடைய முன்னோர்களின் படங்களுக்கு தீபம் ஏற்றி பூக்களால் அலங்காரம் செய்து அவர்களுக்கு என்ன உணவு பிடிக்குமோ அதை வைத்து ப அந்த உணவு பண்டங்களை சமைத்து படைக்கலாம். மு முடிந்தால் ஒரு ஜோடி புதிய வஸ்திரங்களை வாங்கி வைக்கலாம். அதை முன்னோர்களுக்கு சமர்ப்பித்து பிறகு ஒரு ஏழைக்கு தானமாக கொடுக்கலாங்க. இந்த எளிய பரிகாரங்களை ஆடி அமாவாசை அன்னைக்கு சிரத்தையோடு செய்வதன் மூலமா நம்மளுடைய முன்னோர்களின் ஆசி பெற்று குடும்பத்துல அமைதியும் சுபிட்சமும் பெருகும்.
இது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய புண்ணிய காரியங்கள் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சந்ததியிற்கும் நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இதனால் என்ன மாதிரியான நல்லதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் அசைவம் சாப்பிடுவதோ அல்லது வயிறு நிறைய சாப்பிடுவதோ கண்டிப்பாக கூடாதுங்க. இந்த அமாவாசை நாளில் நாம் எந்த தவறை செய்யிருந்தாலும் முதல்ல இந்த அசைவம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியமான சாத்வீகமான உணவுகளை சாப்பிட வேண்டியது தான் நல்லது. மேலும் சவரம் செய்வது, முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது. கோலம் போடக்கூடாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளோடு இருக்கக்கூடாது. சுபகாரியங்கள், புது முயற்சிகள் போன்றவற்றுக்கு இது நல்ல நாள் கிடையாது. இந்த நாளில் பசி அப்படின்னு வர்றவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. உதவி அப்படின்னு கேட்குறவங்களுக்கு முடிந்தால் உதவிகளை செய்து விடலாம். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் பெரும் பலனை நமக்கு தரக்கூடியது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வெறும் சடங்கு மட்டும் கிடையாதுங்க, சம்பிரதாயம் மட்டும் கிடையாதுங்க. இது நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய நன்றியும் மரியாதையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாளில் நாம் செய்யப்படக்கூடிய எளிய பரிகாரங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை உருவாக்கும் வல்லமை கொண்டதாக இருக்கும். மேலும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நாம் இந்த காரியங்களாம் செய்வதன் மூலமாக முன்னோர்களுடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளவும் இந்த ஆடி அமாவாசை நாளில் அனைவருமே முன்னோர்களை நினைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர்களுடைய நல்லாசியை இந்த நாளில் முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிந்த வரைக்கும் இந்த நாளில் புண்ணிய நதிகளில் நீராடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் முடிந்த வரைக்கும் இந்த மாதிரி வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். குறிப்பிட்டு நாம் இந்த ஆடி அமாவாசை பற்றி மேலும் என்ன மாதிரியான விஷயமெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் மட்டும் இல்லாமல் தெய்வங்களும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்கா. அருட்பெரும் ஜோதியான அண்ணாமலையார வல்லாள மகாராஜா குழந்தையாக ஏற்றுக்கொண்டாராம். அவர் மறைந்த பிறகு அண்ணாமலையார் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் வல்லாள மகாராஜாவுக்காக தர்ப்பணம் கொடுக்கப்படுது. அதே போல் ராமாயணத்தில் ராமர் தசரத சக்கரவர்த்திக்காக திதி கொடுத்த சான்று இன்னமும் இருக்குது. எனவே இந்த மனிதர்களாகிய நாமும் எல்லா அமாவாசைகளையும் முன்னோர்களை நினைவு கூர்ந்து வழிபட வேண்டும். குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை நாளில் நீங்களும் சில காரியங்களை செய்ய தவறி இருந்தால் கூட மீதம் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் செய்து முடித்துருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ஆடி அமாவாசை நாள் அன்னைக்கு எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், எப்படி முன்னோருடைய கடமைகளை தீர்க்கணும், என்னெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.